Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இன்று மாதத்தின் முதல் நாளில் நானே உன்னை தேடி வந்து உனக்காக காத்து கொண்டு இருக்கின்றேன் செல்லமே. யார் உன்னுடன் பேசவில்லையோ அந்த பேசாத ஒரு நபர் கூட இன்றே உன்னை அழைத்து இப்பொழுதே பேசப் போகின்றார். தொலைபேசியில் உனக்கான அழைப்பு வரப்போகின்றது. நீ யாரை நினைத்து தினமும் ஏங்கி தவித்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த ஒரு நபர் இப்பொழுது சற்று நேரத்தில் உனக்கு அழைப்பு விடுக்கப் போகின்றார். உன்னை தேடி வந்த என்னை காக்க வைக்காதே தங்கமே. நீ எதை செய்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று நினைத்து செய். உன் மனம் அப்பொழுதுதான் தடுமாறாமல் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இனி இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகி விட்டது. அப்படியே உனது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முடிந்து போகின்றது. எல்லா துன்பங்களும் விலகி புத்துணர்வோடு நீ இருக்கப் போகின்றாய். சோர்ந்து போகாதே செல்லமே, தைரியமாக இரு. இதோ நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். அடுத்தவரின் தாழ்வான பேச்சை கேட்டு மனம் வருந்தாதே. உன்னை பற்றி உனக்கும் உன்னை படைத்த கடவுளுக்கு தெரியும். உன் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் கூடிய விரைவில் நீ யார் என்று அவர்களுக்கு புரிய வைப்பேன். பொறுமை உள்ளவர் தோற்றதாக சரித்திரமே இல்லை. நீ அப்படி இத்தனை நாட்களாக பொறுமையாக காத்து கொண்டிருந்த பலனை நீ இப்பொழுது அனுபவிக்கப் போகின்றாய். அதனால்தான் நீ விரும்பியவர் நேசித்தவர் உனக்கு அழைப்பு மணி விடுக்கப் போகின்றார். என் ஆசிர்வாதங்கள் என்றும் உன்னோடு. உன் கரம் பற்றி நடத்த நான் இருக்கும் பொழுது நீ எங்கனம் வீழ்வாய்? உன்னுடைய வாழ்க்கை சக்கரத்தையும் சுழற்றுபவன் நானே. நான் இருக்கின்றேன் தங்கமே, உனக்காக என்றும் எப்பொழுதும் இருப்பேன். என்னை மட்டும் மனதார நேசி. யாமிருக்க பயமேன். ஓம் முருகா.